சென்னை தலைமைச் செயலகத்தில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பல்வேறு பணிகளை தொடங்கி வைத்தார்.
எல்லோருக்குமான முதல்வர் அப்படிங்கிற ஒரு பெயர் நாளுக்கு நாள் உறுதிப்படுத்திக் கொண்டு வரும் நம்முடைய மாண்புமிகு தமிழக முதல்வர் ஒரு 100 அனாதை பிணங்களுக்கு மேல் அடக்கம் செய்திருக்கிறார். நம்முடைய மாண்புமிகு முதல்வர் சென்னை மேயராக இருந்த பொழுது எங்கள் அப்பாவுடைய பல ரிக்வஸ்ட், அனாதை பிணங்களுக்கெல்லாம் அந்த அப்படியே பாடியை கொடுக்கக்கூடாது, அதுக்கு வந்து மேலே வந்து ரேப் பண்ணுறதுக்கு இந்த காடா துணியை கொடுக்கணும்னு கேட்டார். அந்த நிமிஷமே பண்ணி கொடுத்தவர் தான் நம்முடைய முதல்வர்.
தமிழ்நாடு பொதுப்பணித்துறை சார்பில் ரூபாய் 23.10 கோடி மதிப்பீட்டில் சென்னை கிண்டி திருவிக்கா தொழிற்பேட்டையில் புவியியல் மற்றும் சுரங்கத்துறை ஆணையரகத்திற்கான புதிய அலுவலக
மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் தலைமையிலான திராவிட மாடல் அரசு பள்ளிக் கல்வித்துறையின் தமிழ்நாடு பாடநூல் மற்றும் கல்வியியல் பணிகள் கழகம் மூலமாக இலக்கியம், தமிழர் வரலாறு, மொழிபெயர்ப்பு படைப்புகள் என எண்ணற்ற நூல்களை வெளியிட்டு வருகின்றன.
இன்று பள்ளி கல்வித்துறையின் கீழ் செயல்படும் பொது நூலக இயக்கத்தின் சார்பில் 146 நூலக கட்டடங்களை பொதுமக்களின் பயன்பாட்டிற்காக திறந்து வைக்கப்படுகிறது.